எம்ஜிஆர் அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் நேரம் காலம் பார்க்க மாட்டார். தான் எவ்வளவுதான் கடினமான பணியில் இருந்தாலும் தேவைப்படும் நபருக்கு சரியான நேரத்தில் உதவி செய்யக்கூடியவர். அதிலும் வசதியுடன் வாழ்ந்து பின்னர் நொடித்து போனவர் என்றால் அவர்களுக்கு உதவும் வரை அவர் மனம் அமைதியடையாது. அந்த உதவி இயக்குனரின் பெயர்தான் கோபாலகிருஷ்ணன். பல படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். நாடோடி மன்னன் படத்தில் எம்ஜிஆருக்கு உதவியாக இருந்தவர். வேறு பல படங்களுக்கும் உதவி இயக்குநராக இருந்துள்ளார். நல்ல நிலையில் இருந்தவர் காலச்சூழலில் நொடிந்து போனார். சென்னை நங்கநல்லூரில் வாடகை வீட்டில் தனது குடும்பத்துடன் சிரமப்பட்டு வந்தார். கிடைத்த சிறிய வேலைகளை செய்து குடும்பத்தினரின் பசியாற்றுவதே அவருக்கு பெரும்பாடாக இருந்தது. வீட்டு வாடகையை கூட அவரால் கொடுக்க முடியவில்லையாம். சில மாதங்கள் வாடகை பாக்கி இருந்த நிலையில் வீட்டின் உரிமையாளர் பொறுமை இழந்தார். ஒரு நாள் வீட்டில் உள்ள தட்டுமுட்டு சாமான்களை எடுத்து வெளியே வீசிவிட்டு வீட்டையும் உரிமையாளர் பூட்டிவிட்டார். நிர்கதியாக நின்ற குடும்பத்தினரை நெருங்கிய நண்பர் வீட்டில் விட்டுவிட்டு தனது உறவினர்கள் நண்பர்களிடம் உதவி கேட்டார் கோபாலகிருஷ்ணன். அவருக்கு கிடைத்தது ஏமாற்றம் மட்டுமே. என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் கோபாலகிருஷ்ணனுக்கு எம்ஜிஆரின் நினைவு வந்தது. பல ஆண்டுகளாக எம்ஜிஆரோடு அவருக்கு தொடர்பு இல்லை. தன்னை எம்ஜிஆர் நினைவில் வைத்திருப்பாரா? நினைவில் இருந்தாலும் நெருக்கம் இல்லாத நிலையில் உதவி செய்வாரா என்று அவருக்கு சந்தேகம். இருந்தாலும் கடைசி முயற்சியாக எம்ஜிஆரை பார்த்து விடலாம் என்று அவரை தேடிச் சென்றார். அப்போது வாகினி ஸ்டூடியோவில் பட்டிக்காட்டு பொன்னையா படப்பிடிப்பில் எம்ஜிஆர் இருந்தார். படப்பிடிப்பு முடியும் வரை காத்திருந்தார் கோபாலகிருஷ்ணன். படப்பிடிப்பு முடிந்து வெளியே வந்த எம்ஜிஆர் சோகத்துடன் நின்றிருந்த கோபாலகிருஷ்ணனை பார்த்ததும் அடையாளம் கண்டுகொண்டார். அகமும் முகமும் மலர அவரை அழைத்து நலம் விசாரித்தார். கோபாலகிருஷ்ணனின் முகத்தையும் உடையையும் பார்த்தே அவரது நிலைமையை எம்ஜிஆர் தெரிந்து கொண்டார். அவர் அன்போடு விசாரித்ததை பார்த்து கோபாலகிருஷ்ணனுக்கு அதுவரை அடக்கி வைத்திருந்த அழுகை வெடித்தது. அவரை சமாதானப்படுத்தி எம்ஜிஆர் ஆறுதல் கூறினார். ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு தனது நிலைமையையும் குடும்பத்தினரை நண்பர் வீட்டில் விட்டுவிட்டு வந்திருப்பதையும் குமுறி தீர்த்தார் கோபாலகிருஷ்ணன். அதை கேட்டு துடித்து போன எம்ஜிஆர் அவர்கள், உங்கள் நிலைமையை ஏன் முன்பே என்னிடம் தெரிவிக்கவில்லை என்று அவரை அன்போடு கடிந்து கொண்டார். வாடகை பாக்கி எவ்வளவு என்று கேட்டார். 3000 என்று பதிலளித்தார் கோபாலகிருஷ்ணன். அவரை சாப்பிட வைத்து கைச்செலவுக்கு சிறிது பணம் கொடுத்ததுடன் தனது உதவியாளர்களிடம் அவரது வீட்டு முகவரியை கொடுத்துவிட்டு போகச் சொன்னார். எம்ஜிஆரை கோபாலகிருஷ்ணன் பார்த்தது பிற்பகலில். அன்று மாலை முதல் பலத்த மழை பெய்தது.
எம்ஜிஆரிடம் சொல்லிவிட்டோம், எப்படியும் உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கொட்டும் மழையிலும் பூட்டப்பட்டிருந்த தனது வாடகை வீட்டு முன்பு தாழ்வாரத்தில் ஒடுங்கியபடி அமர்ந்து சாலையை பார்த்து கொண்டிருந்தார் கோபாலகிருஷ்ணன். அவரது நம்பிக்கை வீண் போகவில்லை. அவர் வீட்டுக்கு 2 வீடுகள் தள்ளி ஒரு கார் வந்து நின்றது. அதில் இருந்தவர்கள் எம்ஜிஆரின் உதவியாளர்கள். தன்னை பற்றி அவர்கள் விசாரிப்பதை அறிந்து ஓடோடி சென்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார் கோபாலகிருஷ்ணன். அவரிடம் எம்ஜிஆர் கொடுக்கச் சொன்னதாக பேப்பரில் சுற்றப்பட்ட ஒரு பொட்டலத்தை உதவியாளர்கள் கொடுத்தனர். இதில் 10,000 ரூபாய் இருக்கிறது. வாடகை பாக்கியான 3,000 ரூபாய் போக மீதி பணத்தை உங்களையே வைத்துக் கொள்ளச் சொன்னார் என்று கோபாலகிருஷ்ணனிடம் எம்ஜிஆரின் உதவியாளர்கள் தெரிவித்தனர். கோபாலகிருஷ்ணனின் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் கொட்டியது. பின்னர் அவருக்கு சில வாய்ப்புகளும் கிடைத்தன. இது எம்ஜிஆரின் உதவிதான் என்று தெரிந்து கொண்டார் கோபாலகிருஷ்ணன். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அன்றிரவு வெகு நேரம் வரை எம்ஜிஆர் சாப்பிடாமல் இருந்தாராம். தனது உதவியாளர்கள் திரும்பி வந்து கோபாலகிருஷ்ணனிடம் பணத்தை கொடுத்து விட்டோம் என்று தெரிவித்த பிறகுதான் சாப்பிடச் சென்றாராம். அதைவிட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர் அனுப்பிய உதவியாளர்கள் கோபாலகிருஷ்ணனின் மனைவி குழந்தைகள் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டு அவர்களையும் அழைத்து வந்து வீட்டில் விட்டுவிட்டு அதன் பிறகு வீட்டு உரிமையாளரை அழைத்து வந்து அந்த பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு தான் சென்றார்களாம். பூட்டிய வீட்டை மறுபடியும் திறந்து கோபாலகிருஷ்ணனையும் அவரது குடும்பத்தாரையும் உள்ளே அனுப்பிவிட்டுத்தான் நீங்கள் வரவேண்டும் என்று சொல்லி அனுப்பினாராம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் உதவியாளர்கள் வந்து சொல்லும் வரையிலும் அவர் சாப்பிடாமல் இருந்தாராம். அதுதான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் நடித்த அரச கட்டளை படம் பல மாற்றங்கள் செய்யப்பட்டு துப்பாக்கிச் சூடு சம்பவத்தால் எம்ஜிஆர் பல மாதங்கள் நடிக்க முடியாமல் இருந்து பின்னர் 1967ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் முடிந்து தாமதமாக வெளியானது. படத்தில் அண்ணா அண்ணா என்று நாங்கள் அழைக்கும் காலம் போய் மன்னா மன்னா என்று அழைக்கும் காலம் வரப்போகிறது என்ற வசனம் இடம்பெறும். அதாவது பேரறிஞர் அண்ணா விரைவில் முதலமைச்சர் ஆவார் என்பதை விளக்குவது போல வசனம் வரும். ஆனால் படம் வந்தபோது அண்ணா முதல்வராகவே ஆகிவிட்டார். இந்த படத்தில் கவிஞர் வாலி எழுதிய பி. சுசீலாவின் இனிமையான குரலில் என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன் என்ற அருமையான பாடல் உண்டு. படத்தில் ஜெயலலிதா அவர்கள் பாடுவது போல காட்சி அமையும். எம்ஜிஆரின் ஈகை குணத்துக்கு புகழும் பின்வரும் வரிகள் வரும்போது, தியேட்டர்களில் ரசிகர்களின் ஆரவாரம் கூரையை பிளக்கும். அவன் வீட்டுக்கு கதவுகள் இல்லை, அந்த வாசலில் காவல்கள் இல்லை. அவன் கொடுத்தது எத்தனை கோடி, அந்த கோமகன் திருமுகன் வாழி வாழி என்று புகழ்ந்திருப்பார்கள். அரச கட்டளை படத்தை எம்ஜிஆரின் அண்ணன் எம்ஜி சக்கரபாணியின் மகன் ராமமூர்த்தி தயாரித்தார். சக்கரபாணி அவர்கள் இயக்கினார். P S Veerappa, M N Nambiar, R S Manohar, S A Asokan என எம்ஜிஆர் படங்களில் முக்கிய வில்லன்கள் எல்லோரும் இந்த படத்தில் நடித்திருப்பார்கள். அதுதான் எம்ஜிஆர் அவர்களின் ஹைலைட்டான ஒரு விஷயம். ஒரு படத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்றால் அதற்கு எந்தெந்த கதாபாத்திரம் போட்டால் சரியாக இருக்கும் என்று கணக்கு போடுவதில் எம்ஜிஆருக்கு நிகர் எம்ஜிஆர் மட்டும்தான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவையும் மறக்காம பாருங்க. இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.